நண்பர்களே, நக்கீரன் நக்கீரன்றாங்களா அந்த யார் அவன்? அந்த நக்கீரன் அந்த நாய் பேசு. ஒரு தலைவரை எப்படி பேசணும் என்ன ஏது ஒரு வழிமுறை தெரியல. வாங்கி தின்ன நாய் அந்த நாய். இந்த நாயெல்லாம் தளபதி பத்தி பேசுது. இந்த நாய் இந்த நாலு வருஷமா எங்க இருந்துச்சு? அறுபத்தி ரெண்டு பேர் கள்ள சாராயம் குடிச்சு செத்தாங்களே, எங்க போயிருந்துச்சு இந்த நாய்? உன்னை மீறி எத்தனை கை கூலி நாய்ங்க வந்தாலும் ஒன்றும் பிடுங்க முடியாது, சரியா? நக்கீரன், உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வார்னிங். மீண்டும் இந்த மாதிரி சில்லித்தனமான வேலையை பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும், சரியா? உண்மையை நேர்மையை என்றைக்குமே பேசாது, உண்மையை ஜெயிக்கும். பொய் பணத்துக்காக பிய தின்னலான்ற மாதிரிலாம் போகாது, சரியா? பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவோம் பொழுது, எதை வேணாலும் கொடுப்போம் பொழுது, எதை வேணாலும் கூட்டியும் கொடுப்பீங்க பொழுது, எல்லாமே செய்வீங்க பொழுது பணம் கொடுத்தா. நம்ம நினைக்கிறேன் இல்லை மனுஷ ஜென்மமா நீ மிருகம் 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 கூட சொல்லக்கூடாது, அது கூட அஞ்சறிவு உள்ள ஜீவன், அதெல்லாம் வந்து நன்றி உள்ள ஜீவன்கள். நீ அது கூட தகுதியானவன் கிடையாது. பரதேசி நாயே, எப்படி பேசணும்னு தெரியாது உனக்கெல்லாம். உன்னை சுட்டு சாவடிண்டா ஃபர்ஸ்ட். பார்த்த இடத்துல சூரியநாய சொல்ற மாதிரி உன்னை சுட்டு தள்ளணும் ஃபர்ஸ்ட். மனுஷனா நீ? எப்படி பேசணும்னு கூட உனக்கெல்லாம் தெரியாது. இவ்வளவு வன்மம் பாரு உனக்கெல்லாம். யார் பணம் கொடுத்து என்ன பேசணும்னாலும் என்ன வேணாலும் பேசுறியா? மேல ஒருத்தன் இருக்கான், தக்க பதிலடி உங்க எல்லாருக்குமே கிடைக்கும், சரியா? எவ்வளவு நாளைக்கு இந்த ஆட்டம்னு பார்ப்போம். இன்னும் நாலே மாசம் தான் இந்த ஆட்டம். Wait and see.